கீழே எதுக்கு போன? எதுக்கு கீழே போன? ஏதாச்சும் ஒன்று கேட்டால் தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணிடு, சரியா? அப்போ தான் உன்னை வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதுதானே? அதுக்கு தானே நீ தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணுற? ஆ, உன்கிட்ட தான் நான் கேட்குறேன். கீழே எதுக்கு போன இப்போ? படியை விட்டு கீழே போனியா? படியை விட்டு கீழே போனியான்னு கேட்டேன். எதுக்கு போன? அப்படி தூங்கிடு. சூப்பர். இப்படியே தூங்கி இங்கே தான் இருக்கணும். கீழே போன அவ்வளோதான். அங்கே இரு, வரக்கூடாது. இப்போ எதுக்கு வந்த? எதுக்கு வந்த? ஆ, எதுக்கு வந்தேன்னு நான் கேட்குறேன்.